Welcome to Parees Constructions and Architects. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, building approval drawing, அதாவது சிங்கிள் விண்டோ போர்ட்டல் மெத்தட் மூலமாக தான் இப்போ அப்ரூவல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். பில்டிங் அப்ரூவல்லாம் அந்த அப்ரூவல் டிராயிங் வரைகிறதுக்கு பேசிக்ஸான கலர் கோடிங்ஸ் நிறையா இருக்குது. அதாவது நிறையா கலர் கோடிங்ஸ் இருக்குது. கம்பல்சரி எல்லா டிராயிங்லேயுமே யூஸ் ஆகக்கூடிய பேசிக்ஸ் கலர் கோடிங்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Parees Constructions & Architects அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலையும், இன்ஜினியர் ஏ பாரிஸ் அப்படிங்கிற இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் லேட்டஸ்ட் வீடியோஸாக அப்லோட் பண்ணிருக்கோம். எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, சிங்கிள் விண்டோ போர்ட்டல் மெத்தட் மூலமாக building approval drawing upload பண்ணுற இன்ஜினியர்ஸ்க்கு மட்டும் தான் யூஸ் ஆகும். பில்டிங் ஓனர்ஸுக்கு இந்த வீடியோ சுத்தமாக புரியாது. ஸோ இதை அவங்க பார்க்குறதுல யூஸ் ஒன்றும் இல்லை. So building approval drawing upload பண்ணுற இன்ஜினியர்ஸ் மட்டும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பேசிக்ஸாக என்னென்ன கலர் கோடிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். First approval drawing colour codings apply பண்ணுறதுக்கு முன்னாடி நார்மலாக இதில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது பாருங்கள், அதை ரெடி பண்ணிடணும். அதாவது டைட்டிலு, ஓனர் நேமு, நார்மலாக site plan, building scheme plan, அந்த ஸ்கீம் பிளானுக்கு எலிவேஷனு, செக்ஷனு, ஏரியா டீட்டெயிலு, அந்த ரெஃபரன்ஸு, அப்ளிகண்ட்டு, இது எல்லாத்துக்குமே நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதை வந்து ஒரு பிளாக்காக க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். ஏன் பிளாக்காக க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம ஒரு பிடிஎஃப் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எந்த பிடிஎஃப் அப்லோட் பண்ணணும்னா, வெறும் கலர் கோடிங்ஸ் இல்லாத நார்மலான பிளாக் அண்ட் ஒயிட் பிடிஎஃப் தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். க்ரியேட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இப்போ கலர் கோடிங்கில் பேசிக்ஸ் பார்த்துருவோம். இந்த லெஃப்ட் சைடில் பிளான் இன்ஃபோ அப்படின்னு இருக்குது பாருங்கள். இதில் பிளாட் ஏரியா கொடுக்கணும், ஆசட் சைட் கொடுக்கணும், எஃப்எம்பி இல்லை என்னென்ன இருக்குன்னு கொடுக்கணும், ஆஸ் பர் டாக்குமெண்ட்டில் என்ன ஏரியா இருக்குன்னு சொல்லி கரெக்டாக கொடுத்துடணும். அதுக்கப்புறம் இந்த பில்டிங் ரெசிடென்சியல் பில்டிங்காக இருந்தால் அந்த சிங்கிள் ஃபேமிலி பில்டிங் எஸ்ன்னு கொடுத்துருக்கோம், அது மாதிரி கொடுத்துடணும். ஸ்க்ரூட்டினி செக்யூரிட்டி ஜோனா அதெல்லாம் இருக்காது மேக்ஸிமம். ரோடு வித்து, அதான் அக்சஸ் வித்துன்னு சொல்லுவோம். அது என்னென்னா, இப்போ நம்மளோட இடம் வந்து ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 25 அடி இருக்குது அப்படின்னா அந்த 25 அடி எத்தனை மீட்டரோ அதை நம்ம கரெக்ட் பண்ணி போடணும். அதான் ரோடு வித்து அப்படின்னு சொல்கிறது. Average plot depth, average plot டெப்த்துனா நம்மளோட ரெண்டு சைடில் ஒரு சைடு வந்து ஒரு 30 அடி இருக்குது, ஒரு சைடு வந்து 32 அடி இருக்குது அப்படின்னா அது ஆவரேஜாக என்ன 31 அடி. அந்த 31 அடி என்ன மீட்டரோ அதை நம்ம இது பண்ணிடணும். இது எல்லாமே மீட்டரில் கன்வெர்ட் பண்ணி தான் போடணும். அப்ரூவல் டிராயிங்கும் ஜென்ரலாகவே மீட்டரில் தான் நம்ம வரைவோம். இதையும் நம்ம மீட்டரில் கன்வெர்ட் பண்ணி தான் போடணும். அதுக்கப்புறம் சர்வே நம்பரு, பட்டா நம்பரு, அது எந்த தாலுக், எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே கிளியராக மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் கரெக்டாக அக்யூரேட்டான இது என்ன எல்லாமே கரெக்டான இதான் கொடுக்கணும். இருந்தாலும் அந்த ஏரியா டீட்டெயிலில் அக்யூரேட்டாக எதில் கொடுக்கணும் அப்படின்னா ஆஸ் அட் சைட்டுன்னு இருக்குது பாருங்கள். அந்த சைட்டில் நம்ம இந்த டிராயிங் கலர் கோடிங் மூலமாக டிராயிங் போட்டிருக்கோம் பாருங்கள், சைட் பிளானு. அதில் என்ன ஏரியா வருதோ அந்த ஏரியாவை அக்யூரேட்டாக கொடுக்கணும். அதாவது புள்ளி கூட மாறாமல் கரெக்டாக கொடுக்கணும். இல்லாட்டி நமக்கு வந்து குவாரிஸ் வரும். நம்ம அதுக்கப்புறம் நம்ம வெரிஃபை பண்ணி அதை கிளியர் பண்ணி வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் நம்ம பேசிக்ஸ். பிளான் இன்ஃபோ அந்த ரெட் கலரில் கலர் கோடிங்கில் வந்துடும். கலர் கோடிங் நம்ம நார்மலாக என்ன லேயர் நேம் இருக்கோ அந்த லேயர்லேயே ஆட்டோமேட்டிக்காக கலர் கோடிங் செட் ஆகிருக்கும். ஆட்டோமேட்டிக்காக கலர் கோடிங் செட் ஆகிருக்கும். செட் ஆகலை அப்படின்னா கிரியேட் லேயர் கொடுத்து நம்ம கலர் கோடிங்கை ஆட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கலர் கோடிங் நம்ம மாற்றி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வெரிஃபை ஆகாது. ஸோ கலர் கோடிங்கும் கரெக்டாக இருக்கணும். இது ஃபஸ்ட்டு உள்ளது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த ரோஸ் கலரில் ஒன்றுக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணி காமிச்சா சில இது வரும். இந்த ரோஸ் கலரில் இப்போ நான் செலக்ட் பண்ணிருக்க பாருங்கள், அது வந்து ரோஸ் கலரில் இருக்கும். அந்த பாயிண்ட் வந்து ஷீட் 1 அப்படிங்கிற லேயர் நேமு ரோஸ் கலரில் அதோட கலர் கோடிங்கு அதை நம்ம கொடுத்துடணும். அது என்ன அப்படின்னா நமக்கு வெரிஃபை ஆனதுக்கப்புறம் ஒரு பிடிஎஃப், அதாவது பிளான் பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும், வியூ ஆகும். அதில் வந்து இந்த ரோஸ் கலருக்குள்ளே என்னென்ன இருக்கோ அது மட்டும் தான் அதில் வரும். கலர் கோடிங்ஸ் தான் இல்லாமல் ரோஸ் கலர் கோடிங்ஸில் என்ன இருக்கோ அது மட்டும் தான் அங்கே வரும். அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், கலர் கோடிங்ஸ் இல்லாமல் நார்மலாக பிளாக்காக ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இதுதான் நமக்கு வரும். அதுக்கப்புறம் சைட் பிளான் நம்ம வரைகிற மாதிரி இருக்கும். இந்தா இருக்குது பாருங்கள், இது சைட் பிளான். இதில் வந்து 4 இது இருக்கும். இது செலக்ட் ஆகலை. இந்த இது இருக்குல்ல, ஸ்கொயராக இருக்குது, அதாவது ரெக்டாங்குலராக இருக்குது, அதான் சைட் பிளானு. அதில் வந்து 4 இருக்கும். As at site, FMB PLR, as per document, அப்புறம் இன்னொன்று இருக்கும். மொத்தம் 4 இது இருக்கும். அதுவுமே கரெக்டான இதை கொடுத்துடணும். அதுக்கப்புறம் set back, front set back, rear set back, side set back 1, side set back 2. இந்த செட் பேக் ரூல்ஸ்லாம் வந்து நார்மலாக நமக்கு வந்து முன்னாடியே ஒரு கலர் கோடிங்ஸ் ரூல்ஸ் கொடுத்துருப்பாங்க, அது பிரகாரம் நம்ம வரைகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கார் பார்க்கிங் எத்தனை, பைக் பார்க்கிங் எத்தனை, 1 way 2 way parking way எத்தனை, அசில் வித்து எத்தனை அப்படிங்கலாம் மென்ஷன் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரோடு வித்து, இதுதான் ரோடு வித்து. இந்த ரெட் கலரில் இருக்குது பாருங்கள், இந்த இதான் ரோடு வித்து. நம்ம செலக்ட் பண்ணிருக்க பாருங்கள், இதான் ரோடு வித்து. அது ரெட் கலரில் வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம பேசிக்ஸாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கீம் பிளானுக்குள்ளே போயிடுவோம். ஸ்கீம் பிளானுக்குள்ளே போனால் கிரவுண்ட் ஃப்ளோர் கமர்ஷியலு, ஃபஸ்ட்டு ஃப்ளோரும் செகண்ட் ஃப்ளோரும் ரெசிடென்ஷியலு. அந்த கலர் கோடிங்லாம் அது அதுக்குள்ள நேம் மாறி வரும். ஆனால் வந்து நார்மலாக ஜென்ரலாக ரூம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். கீழே உள்ளதுக்கு ரூம் இந்த இதெல்லாம் நமக்கு தெரியாது. இந்த இடத்துல ரூம் எல்லோ கலரில் வர்ற மாதிரி இருக்கும். அது வந்து பில்டப் ஏரியா. அதுக்கப்புறம் வென்டிலேட்டர், இந்த எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள் வென்டிலேட்டர். இது வந்து ஷாப்பு கமர்ஷியல் பில்டிங்னால எல்லோ கலரில் இருக்குது. இதுவே ரெசிடென்ஷியல் பில்டிங் அப்படி இருந்துச்சுன்னா ரெட் கலரில் வரும். அதாவது அந்த ரூம் ஏரியாவும் ரெட் கலரில் இருக்கும், அந்த வென்டிலேஷனும் ரெட் கலரில் இருக்கும். அதே மாதிரி கிச்சனுக்கு வேறு கலர் கோடிங் வரும். ஸ்டேர் கேஸ் கம்பல்சரி கொடுக்கணும். ஸ்டேர் கேஸில் எத்தனை கலர் கோடிங் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்னா ஃப்ளைட் 1, ஃப்ளைட்டு 2, லேண்டிங் 1, லேண்டிங் 2, இதுக்குள்ளே டைமென்ஷனு, அதுக்கப்புறம் டோட்டலாக ஸ்டேர் கேஸு, அதுக்கப்புறம் அந்த ஸ்டேர் கேஸில் எந்த ஃப்ளோருக்குள்ளேங்கிறத மென்ஷன் பண்ணிடணும். ஃப்ளோர் ஹைட் மீட்டர் 3.05 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பில்டிங்கோட ஹைட்டு, பில்டிங்கோட ஹைட்டுமே கமர்ஷியலுக்கு வேறு கலர் கோடிங் வரும், ரெசிடென்ஸுக்கு வேறு கலர் கோடிங் வரும். ரெசிடென்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ரூமோட ஹைட்டு எவ்வளோ, கிச்சனோட ஹைட் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும். டோட்டல் பில்டிங் ஹைட் கொடுக்குற மாதிரி இருக்கும். பேஸ்மெண்ட்டோட ஹைட் எவ்வளோ அப்படிங்கிறது கொடுக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தான் பேசிக்ஸு. அதுக்கப்புறம் நார்த்து ஃபேஸிங், நார்த்து டைரக்ஷன் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும். எல்லாமே பாலி லைனில் தான் வரையணும். எதுவுமே நார்மல் லைனில் வரையக்கூடாது. எல்லாமே பாலி லைனில் மட்டும்தான் வரையணும். அதுக்கப்புறம் லொக்கேஷன் பிளான், அதுக்கும் லொக்கேஷன் பிளானுங்கிற லேயர் நேமு, கலர் கோடிங் நார்மலாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கும், பிளாக்கில் இருக்கும். இந்த கீ பிளானை சுற்றி ஒரு பாக்ஸ் போட்டிருக்காங்களா, அதான் லொக்கேஷன் பிளான். இதெல்லாம் தான் நமக்கு கம்பல்சரி ஒரு அப்ரூவல் டிராயிங்க்கு தேவையானது. அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் வேணும். இதெல்லாம் அந்த சின்ன சின்னதாக solar panels, rain water harvesting, அதெல்லாம் நமக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தான் கம்பல்சரி நம்ம எல்லா அப்ரூவல் டிராயிங்குமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் இன்ஜினியர் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாரும் யூஸ் ஆகிற மாதிரி இருந்தாலோ இல்லை டவுட் எதுவும் இருந்தாலோ நமக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் Parees Constructions & Architects அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலையும், இன்ஜினியர் ஏ பாரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆதரவு கொடுங்க. இதெல்லாம் எல்லாமே ஒரு ஒரு சைட்டுக்குள்ள டீட்டெயில். இந்த சைட் டீட்டெயில் நீங்கள் வேறு எதுக்கு இன்சர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெரிஃபை ஆகாது. ஸோ கரெக்டாக என்ன சைட் டீட்டெயிலு, என்ன ஏரியா டீட்டெயிலு, என்ன சர்வே நம்பரு, என்ன தாலுக்கு, எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க. இதை யாரும் இது பண்ணிடாதீங்க, மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறதுக்காக தான் சொல்லியிருக்கேன். இதை யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க. இந்த டீட்டெயிலாம் போட்டு மிஸ்யூஸ் பண்ணாலும் உங்கள் அந்த பில்டிங்காரவங்களுக்கு யூஸ் இல்லை, யார் அப்லோட் பண்ணீங்களோ அவங்களுக்கு தான் ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. Thank you friends.